வணக்கம் நேயர்களே, 2ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி நேயர்களே, மன சோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். வரும் வாய்ப்புகள் நழுவி போவதற்கான சூழல் தென்படுகிறது. மனதைரியம் தேவை. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். ரிஷபராசி நேயர்களே, அலைச்சல்கள் அதிகரிக்கும். பொறுமை அவசியம். வீண் பிரச்சனைகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தடைகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. மிதுன ராசி நேயர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. மன நிம்மதி கிட்டக்கூடிய நாள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கடகராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கான சூழல் தென்படுகிறது. பெரியோர் உதவியால் மாற்றங்கள் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டு. தொழில் ரீதியில் புதிய முயற்சிகள் வெற்றி தரும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். கன்னிராசி நேயர்களே, அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. அவசர முடிவுகளால் நல்ல வாய்ப்பை இழக்க நேரிடும். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். துளாராசி நேயர்களே, நீங்கள் போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. தடைகள் விலகும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்களே, வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில் செயல்படுபவர்கள் மிக நிதானத்துடன் செயலாற்றுங்கள். எதிர்பாராத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். அவதானம் அவசியம். தனுசு ராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். திட்டமிட்ட செயலாற்றுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மகர ராசி நேயர்களே, உடல்நலம் சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மன நிம்மதிக்கான சூழல் தென்படுகிறது. நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். கும்பராசி நேயர்களே, மனதைரியம் சிறந்து விலகும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் உங்களை வந்தடையும். மீனராசி நேயர்களே, நினைத்த காரியங்களை நிறைவேற்றலாம். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது.